நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் ஆறு மணி முப்பத்தி மூணு நிமிடம். திதி இன்று காலை எட்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை ரோஹிணி, அதன் பின்பு மிருகசீரிஷம். நாம யோகம் இன்று காலை பதினோரு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் சுப்பிரம், பின்பு பிராமியம். கரணம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துல கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஆறு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் மரண யோகம் இருக்கு. அதன் பின்பு பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திலிருந்து அமிர்த யோகமும் சித்த யோகமும் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்து முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சுவாதி, பின்பு விசாகம். இன்றைய தினம் கூடாரவல்லி சனி மகா பிரதோஷம். இன்னைக்கு இன்னைக்கு மேல் நோக்கு நாள். இன்னைக்கு வந்து மிக மிக சிறப்பு வாய்ந்த நாள் இன்னைக்கு. அதாவது சனிக்கிழமை, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஒரு நாள், ஆண்டாளுக்கு உகந்த ஒரு நாள். கூடாரவல்லி என்கின்ற ஒரு இன்னைக்கு நோன்பு ஆஹ் நோன்பு எடுக்கின்ற ஒரு நாள். அதே மாதிரி சனி மகா பிரதோஷம் எவ்வளோ சிறப்பு பாருங்க. உண்மையிலே அற்புதமான நாள் இல்லையா? அதே போல நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைக்கு இந்த கூடாரவல்லி அப்படின்ற ஒரு இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த கூடாரவல்லி யாருக்கு வந்து உகந்தது, யார் இதை வழிபாடு செய்தார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதே போல நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். dhanusu லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும் மகரத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும், கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான். சரி, இன்றைக்கு சனி மகா பிரதோஷம். சனி மகா பிரதோஷத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும் இல்லையா? ஆனா இன்னைக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். அது என்ன நாள்? கூடாரவல்லி. இந்த கூடாரவல்லினா என்ன? இது யார் இந்த கூடாரவல்லியை அஹ் சிறப்பாக செய்தார்கள் அப்படின்னா, இந்த ஆண்டாள் இந்த மார்கழி மாதம் முழுதும் பெருமாளை தரிசனம் செய்து இன்றைய நாள் கடைசி, அதாவது கூடாரவல்லி வந்து ஒரு நோன்பை நோற்று ஆண்டாள் இன்னைக்கு இருபத்தி ஏழாவது பாடலை, அதாவது ஸ்ரீ ரங்கநாதனுடன் கலந்த ஆண்டாள் இன்னைக்கு இன்றைய தினம் பெருமாளோட கலந்து விடுறாங்க இன்னைக்கு ஆண்டாள். அதாவது கூடாரை வெல்லுஞ்சீர் கோவிந்தா உன் தன்னை என்ற திருப்பாவை இருபத்தி ஏழாவது பாடலை பாடி ஸ்ரீ ரங்கநாதனுடன் ஆண்டாள் நாச்சியார் கலந்தார். அதுதான் இந்த நிகழ்வு. இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கூடாரவல்லி நிகழ்வு தசமி, ஏகாதசி, துவாதசி இது மூன்றும் சேர்ந்து வரக்கூடியதுதான். வைகுண்ட ஏகாதசி விழாவையொட்டி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு நடைபெற்றது முன்னால். அதே போல நம்மாழ்வார் மோட்ச வைபவ நிகழ்ச்சியும் நடந்தன. மார்கழி மாதம் என்றாலே குளிராக இருக்கக்கூடிய காலம்தான். இருந்தாலும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு சுத்தபத்தமா கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு வரோம் இல்லையா? ஆனா ஆண்டாள் பாருங்க, தினந்தோறும் இருபத்தி ஏழு நாட்கள் விரதம் இருந்த ஆண்டாள் தனது நோன்பை நிறைவு செய்யக்கூடிய இந்த கூடாரவல்லி நிகழ்வு இன்று நடக்கப் போகிறது. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்ற திருப்பாவை பாடலை பாடி ஆண்டாள் நாச்சியார் தனது விரதத்தை நிறைவு செய்ததாக இந்த கூடாரவல்லி நிகழ்வு சொல்கின்றது இல்லைங்களா? இந்த கூடாரவல்லியை ஏன் நாம் செய்ய வேண்டும் என்றால், இந்த கூடாரவல்லி ஆண்டாளுக்கு சிறப்பு பூஜை செய்வார்கள். அதே போல கன்னியர்கள், கன்னியர்கள்னா திருமணம் ஆகாதவர்கள் இன்றைய தினம் பெருமாள் வழிபாடும் ஆண்டாள் வழிபாடும் இருபத்தி ஏழாவது பாசுரத்தை பாடி எம்பெருமானை வழிபடுவது கன்னியர்களுக்கு நல்ல கணவனை தருவார்கள். அக்கார வடிசல் என்ற ஒரு நெய்வேத்தியம் பண்ணுவார்கள். ஆண்டாளுடைய இருபத்தி ஏழாவது பாசுரம் கூடாரவல்லி நிகழ்வின் போது எம்பெருமானை வழி இந்த பாசுரத்தை பாடி எம்பெருமானை வழிபடுவது வழக்கம். யாருக்கு? ஆண்டாளுக்கு. கூடாரை வெல்லுஞ்சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறைகொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடானை பெய்து முழங்கை வழிவார குடியிருந்து குளிர்ந்தலோ ரொம்பாவாய். இது இருபத்தி ஏழாவது திருப்பாயனுடைய பாடல். இது வந்து என்ன அப்படின்னா, அக்கார வடிசல் அப்படின்ற ஒரு நெய்வேத்தியம் ஆண்டாள் செய்வார்களாம். அக்கார வடிசல்னா என்ன அப்படின்னா, இந்த சிறுபருப்பு இருக்கு இல்லைங்களா, சிறுபருப்பையும் பச்சரிசி இரண்டும் நெய் போட்டு வறுக்கணும். நல்லா வறுத்துட்டு அதை பால்லையே வேக வைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கங்க, பால்லையே வேக வைக்கணும். அது வேக வைத்த பிறகு அதை நல்லா குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு அதற்கு பிறகு வெல்லத்தை நல்லா காசி அந்த வெல்லத்தில் ஊற்றணும். அதில் ஊற்றணும். நம்ம பாகு மாதிரி காசுறோம் இல்லையா, அது நல்லா கையனா அதில் டஸ்ட் இருக்கும். அதில் ஊற்றி வெறும் பாலில் தான் வேக வைக்கணும். அந்த சிறுபருப்பையும் பச்சரிசியும் நல்லா வறுத்துட்டு நல்லா குழைய வேக வைக்கணும். வேக வச்சுட்டு அதில் இந்த வெல்லத்தை ஊற்றி நல்லா கலரிட்டு அதன் பிறகு திராட்சை முந்திரி ரெண்டுத்தையும் வறுத்து அதில் கொட்டிட்டு அதன் பிறகு ஏலக்காவை போட்டுட்டு வெறும் நெய்யை மறுபடியும் ஊற்றணும். அதில் கொஞ்சம் ஊற்றி நல்லா குழைய கலரணும். குழைய கலரிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பால் ஊற்றணும். பால் ஊற்றி நல்லா கலந்துட்டு நல்லா குழைய கலந்து ஒரு நெய் வந்து அதில் வடியணும். அதுதான் முழங்கை வடிவார நெய் அப்படின்னு அந்த பாடல்ல வரும். அப்படின்னா அந்த பொங்கலை அந்த அக்கார வடிசலை கையில வைக்கும்போது அந்த நெய் நெய் வந்து விரல்ல இருந்து அப்படியே கையில இருந்து முழங்கை வரைக்கும் வடிஞ்சு வருமா. அதுதான் அக்கார வடிசல் அப்படின்னு பேரு. அதை எல்லோரும் உங்க வீட்டில் செய்து கொஞ்சமா செய்யுங்க, நிறைய வேண்டாம், கொஞ்சம் செய்து பெருமாளுக்கு படையல் போடுங்க. வீட்லயே படைங்க, கோயில்ல போய் தான் இது பண்ணணும். கோவில்ல வந்து அங்க அந்த அக்கார வடிசல் பிரசாதமாக கொடுப்பார்கள். அது கோவில்ல வாங்கி சாப்பிட்டா இன்னும் சிறப்பு. அதுவும் திருமணமாகாத பெண்களும் ஆண்மகன்களும் போயிட்டு பெருமாளை சுற்றி வந்து இந்த அக்கார வடிசலை சாப்பிடும்போது அவங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதே போல செல்வ செழிப்பு வீட்டில் ஏற்படும். வீட்டில் வந்து பெருமாள் வைத்திருப்பவர்கள் இந்த அக்கார வடிசலை செய்து அவருக்கு நெய்வேத்தியமாக படைத்தால் உங்களுக்கு பெருமாள் என்றென்றும் மகாலட்சுமி கடாட்சத்தோடு லக்ஷ்மி நாராயணனாக உங்க வீட்டில் குடியிருப்பார். ஆண்டாள் இரண்டரை கலந்த நாள்தான் இந்த கூடாரவல்லி. அதே போல இன்னைக்கு மாங்கல்யம் மாற்றுபவர்கள் மாங்கல்யம் மாற்றலாம். இன்னைக்கு நல்ல நேரம் பார்த்து இன்னைக்கு மாற்றலாம். ஏன்னா சனிக்கிழமையில வருது, நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. செய்யணும்னு நினைக்கிறவங்க அது உங்க விருப்பம், சரிங்களா? இன்றைய தினம் கணவனோட மனைவி இரண்டரை கலக்கின்ற ஒரு நாள் இன்னைக்கு. ஆண்டாள் வந்து இன்னைக்கு பெருமாளோட இணைந்து இன்னைக்கு அவரோட கலக்கிற நாள் இன்னைக்கு கடைசி நாள். அவர் இதுவரைக்கும் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து விரதம் இருந்து நோன்பிருந்து இன்னைக்கு கூடாரவல்லியை ஆஹ் கும்பிட்டு அந்த பாசுரத்தை பாடி இரண்டரை கலக்கின்ற ஒரு நாள் என்பதால் கூடாரவல்லி சிறப்பு மிகுந்த ஒரு நாள். அக்கார வடிசலை செய்து பெருமாளுக்கு படையலிட்டு குடும்பத்தில் என்றென்றும் செல்வம் பெருக வேண்டும் என்று வேண்டி இன்னைக்கு இந்த கூடாரவல்லி பூஜையை செய்யுங்கள். மிக சிறப்பாக இருப்பீர்கள். பெருமாள் உங்களுக்கு எல்லா விதமான சுகபோகங்களும் தருவார். நம்பிக்கையோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் பெருமாளுக்கும் உகந்த ஒரு நாள். அதே போல சனி பிரதோஷம் வேற இன்னைக்கு. அது எவ்வளோ பெரிய ஒரு சிறப்பான ஒரு நாள் பாருங்க, அற்புதமான ஒரு நாள். இன்றைய நாளை பகவானை வழிபட்டு எல்லா விதமான சுகங்களையும் பெற வேண்டும் என்று சொல்லி பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, உறவுகளிடத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும். விளையாட்டு விஷயத்துல பொறுமையோடு செயல்படுங்கள். மனதளவில் சிறு தயக்கமும் குழப்பத்துடனும் காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உருவாகும். இழந்த பொருளை பற்றிய சிந்தனைகள் மேம்படும். சொத்துக்கள் விற்பது மற்றும் வாங்குவது அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள்லாம் விலகுகின்ற ஒரு நாள் இன்னைக்கு. பரணி நட்சத்திரக்கார பக்குவம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திர அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, படிக்கிற மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயத்துல ஆசிரியர்களின் ஆலோசனை இன்னைக்கு கிடைக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்க அமைதி ஏற்படும். சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். அதே மாதிரி கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். உங்கள் திறமைகளாக வெளிப்படுத்துங்க. நல்ல ஒரு சாதகமான சூழல்லாம் ஏற்படும். வெளியூர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் உடலில் இருந்து வந்த சோர்வெல்லாம் மறைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிசய இசை வடகிழக்கு திசை அதிசயன் ஒன்பதாம் எண் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, எதிர்பாராத சில உதவிகரம் மூலம் நன்மைகள் கிடைக்கின்ற ஒரு நாள். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். அதே போல அடுத்த நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். சகோதரர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். மற்றவர்கள் கருத்துக்களால் குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகள்லாம் ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் நம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காய் விட்டு கொடுத்து செல்லுங்கள். புனர்பூச நட்சத்திரக்காய் எதிர்ப்புகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள்லாம் மனதில் ஏற்படும். எதிராக இருந்தவர்களாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். காலதாமதமான வேலையை செய்து முடிப்பீங்க. மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. மனதில் நினைத்த வேலையை செய்து முடிப்பீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு மேம்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகள்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள்லாம் கைகூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, தாயார் வழியில் ஆதரவான சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். கல்வி சார்ந்த துறையில் இருப்பவர் முன்னேற்றம் அதிகரி. கால்நடை செயல்களில் ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. உங்களுடைய சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். வீடு மனை சார்ந்த பணிகளில் ஆதாயம் ஏற்படும். அதே மாதிரி எந்த துறை சார்ந்து இருந்தாலும் அதில் ஒரு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண் அதிர்ஷ்ட இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கின்ற ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பிள்ளைகளெல்லாம் இன்னைக்கு நல்ல பொறுப்போடு இன்னைக்கு இருக்கின்ற ஒரு காலகட்டம். பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். அலுவலக பணிகளில் நிர்வாக திறமையெல்லாம் உங்களும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். உறவினர்கள் பற்றிய புரிதல்கள் ஏற்படும். சகோதரர்களால் மாற்றமான சூழல்கள் அமையும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கல்வி தொடர்பான செயல்களில் இருந்து வந்த அலைச்சல்கள்லாம் குறையும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய இசை வடக்கு திசை, அதிசய எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகள்லாம் வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திர மாற்றங்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த thulam ராசி நேயர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல கவனம் தேவை. அதே மாதிரி பழைய விஷயங்களெல்லாம் மனதில் போட்டு தேவையற்ற ஒரு செயல்பாட்டுக்கு ஆளாகாதீங்க. மனச்சோர்வு ஏற்படும். அதனால் அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு இன்னைக்கு என்ன நடக்கணும் அதை மட்டும் யோசிங்க. அதே மாதிரி பயணத்திற்கு தேவையான ஆவணங்களை எல்லாம் எடுத்து செல்லுங்கள். வண்டியில் போகும்போது விவசாயத்துறையில் வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தை காட்டுங்க. வித்தியாசமான கற்பனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். வேலையில் முன்கோபமின்றி செயல்பாடு இருக்கும். பொழுதுபோக்கான செயல்பாட்டுகளால் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் கவனம் வேண்டிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிற சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகம் இன்னைக்கு தேவை. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, பெருந்தன்மையான செயல்பாடுகள் மூலம் பலரின் அறிமுகம் கிடைக்கும். புதிய துறை சார்ந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். ஒரு உடல்லையும் சரி முகத்திலையும் சரி ஒரு விதமான பொலிவு இன்னைக்கு இருக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். புதுவிதமான உணவுகளை உண்டு மனமகிழக்கூடிய ஒரு தருணம். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள்லாம் ஆதரவாக இன்னைக்கு உங்களுக்கு செயல்படுவார்கள். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த dhanusu ராசி நேயர்களே, தாய்மாமன் வழியில ஆதரவான சூழலாம் ஏற்படும். உத்தியோகத்துல பதற்றமின்றி செயல்படுங்கள். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். வியாபாரத்தில் சாதகமான சூழல் அமையும். திடீர் தன வரவுகள் ஏற்படும். இயந்திரம் தொடர்பான பணிகளை சற்று கவனத்தோடு இருங்க. மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகள்லாம் விலகும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் மறையும். உத்திராடம் நட்சத்திர எதிர்ப்புகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, ஒரு புதுவிதமான ஆசைகள்லாம் உருவாகும். அரசு தொடர்பான பணிகளை எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் சிறு விரயங்கள் ஏற்பட்டு நீங்கும். உலக வாழ்க்கை பற்றிய புரிதலும் புதிய கண்ணோட்டமும் பிறக்கும். கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். இன்றைய நாள் சந்தோஷமான ஒரு நாளாகவும் உங்களுடைய அதாவது சோதனை கூட சாதனையாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிசய இசை வடகிழக்கு திசை, அதிசயன் ஐந்தாம் எண், அதிசய சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள்லாம் உருவாகும். திருவோணம் நட்சத்திரக்காரர் விரயங்கள்லாம் நீங்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். அதே போல சூழ்நிலைக்கு ஏற்ப எதையும் பேசி காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். அரசு சார்ந்த உதவிகரம் கிடைக்கும். புதிய வீடு மனை வாங்குவது சார்ந்த முயற்சிகள் எல்லாம் கைகூடும். உத்தியோகத்துல அதிகாரங்கள், உங்களுடைய அதிகாரங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாக அமையும். அதிசய இசை கிழக்கு திசை, அதிசயன் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகாரங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இளைய சகோதரர்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. கமிஷன் வேலையில இருப்பவர்கள்லாம் இன்னைக்கு நல்ல லாபங்கள் ஏற்படும். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். கற்பனை கலந்த உணர்வுகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். பூர்வீக சொத்துக்களால் எதிர்பார்த்த லாபங்கள் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.